ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பூமி சுற்றுவது ஒரு நொடி நின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூமியானது சூரியனை சுற்றி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. வருஷத்தில் 365 நாளும் சுற்றிகிட்டே இருக்குது. இப்படி சுற்றிட்டு இருக்கிறதுனால தான் இரவு பகல் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சூரியனை மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றிட்டு இருக்கு. இப்படி சுற்றுற பூமியானது ஒரு நிமிஷம் நின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் ஜஸ்ட் திங்க் பண்ணலாம். நம்ம ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம், அது மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த டைமில் நம்மளால் அந்த ஸ்பீடை ஃபீல் பண்ண முடியாது. நம்ம எப்போ ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா, சடனாக ஒரு பிரேக் போட்டால் நம்ம அப்படியே முன்னாடி தூக்கி வீசுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்ம அந்த ஸ்பீடை ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி தான் சப்போஸ் டக்குன்னு இந்த பூமி சுற்றுவதை நின்றுச்சு அப்படின்னா இங்கே இருக்கிற மனுஷங்கள் அதாவது பூமியோட ஃபிக்ஸாக, அதாவது ஃபிக்ஸ்டாக இருக்கிறது, அதாவது இந்த நிலப்பரப்பு ப்ளஸ் வந்து கட்டடங்கள், மரங்கள், இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிருக்கிற பொருட்கள் தவிர மற்ற எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா மணிக்கு 1670 கிலோமீட்டர் வேகத்தில் தூக்கி வீசப்படுவோம். அப்படி தூக்கி வீசப்படும் போது மனுஷங்களெல்லாம் உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவ்வளோ ஸ்பீடில் போகும்போது. அதே போல் பார்த்திங்கன்னா சப்போஸ் இது வந்து கடலெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கடல்ல எல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. இவ்வளோ பயங்கரமான காற்று வீசும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி வந்து மேலே எழும்பி பெரிய பெரிய சுனாமிகளெல்லாம் உருவாகும். அதாவது இந்த 1670 கிலோமீட்டர் வேகம் பர் ஹாராக இருக்கும்போது இது ஒரு நிமிஷத்துக்கு பார்த்திங்கன்னா 28,000 கிலோமீட்டர் அந்த ஸ்பீடில் போகும். இதே ஒரு நொடிக்கு பார்த்திங்கன்னா 500 மீட்டர் வேகம். இப்படி பெரிய பெரிய சுனாமிகள் வந்து இந்த காற்றின் வேகத்தால் வரும்போது அங்கே இருக்கிற நிலப்பரப்பு எல்லாத்தையுமே போட்டு கம்ப்ளீட்டாக மூடிடும். ஸோ அங்கே இருக்கிற ஒரு உயிர் கூட அந்த சைடு மிஞ்சவே முடியாது. இதுதான் வந்து கடலுக்கு ஏற்படுற நிலைமை. இது தவிர இந்த பூமியில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம வந்து பூமி தன்னைத்தானே சுற்றுவதை நிறுத்தினா கூட சூரியனை சுற்றுவது வந்து ஒருபோதும் நிறுத்தாது. இப்படி சூரியனை சுற்றிட்டே இருக்குது அப்படின்னா 6 மாதம் பகலும் 6 மாதம் இரவும் இருக்கிற மாதிரி சேஞ்ச் ஆகிடும். அப்படி சேஞ்ச் ஆகும்போது ஒரு இடம் பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் பட்டு பாலைவனமாகவும், இன்னொரு இடம் என்னன்னு பார்த்திங்கன்னா சூரிய ஒளியே இல்லாதனால அங்கே பனி அதிகமாக படிஞ்சு அது ஒரு பனி பிரதேசமாக மாறிடும். அங்கேயும் ஒரு உயிரும் வாழ முடியாது. அங்கே தண்ணி ஒரு பக்கம் தண்ணி இருக்காது, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாகவும் குளிராகவும் தான் இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு நாள் 6 மாதம். அது மட்டும் இல்லாமல் பூமி வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சுற்றிட்டு இருக்கு. ஸோ சப்போஸ் நின்றுச்சுன்னா இது அப்படியே ரிவர்ஸ் ஆகிரும். கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்ற ஆரம்பிச்சிடும். இது மட்டும்தான் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. சப்போஸ் பூமி சுற்றுறத நின்றுச்சு அப்படின்னாலே பூமியை சுற்றி இருக்கிற அந்த காந்த படலமானது சுத்தமாக நீங்கிடும். அந்த காந்த படலம் நீங்குச்சு அப்படின்னா பூமி அந்த சூரியன்லேருந்து வர்ற புற ஊதா கதிர்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே டீப்பாக வந்து புவி மேலே அப்படியே உள்ளே வர ஆரம்பிக்கும். யூவி ரேஸ் வந்து அதிகமாக வரும்போது பார்த்திங்கன்னா உயிரினங்கள் மீது சப்போஸ் பட்டுச்சுன்னா, சப்போஸ் இருக்கிறக்கே வாய்ப்பில்லை, ஏன்னா அடிக்கிற அடியில் எல்லாமே போயிடும். இருந்தாலும் சப்போஸ் ஒன்று ரெண்டு இருந்தாலும் இந்த யூவி ரேஸ் பட்டு எல்லாமே அழிஞ்சு போயிடும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வளிமண்டலத்தோட ப்ரெஷர்னால காற்றோட வேகம் வந்து பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய அணுகுண்டு வெடிச்சா எவ்வளோ புகை இது எவ்வளோ வேகம் வருமோ அதை விட அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ that வந்து அந்த ஸ்பீடுக்கு ஒரு மிக ஸ்ட்ராங்கான ஒரு பில்டிங்கோ ஒரு மரமோ எதுவுமே நிற்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சுனாமி அடித்தா எவ்வளோ மரமெல்லாம் அப்படி போய் இப்படி வருமோ அதை விட பயங்கரமான ஸ்பீடு அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம முன்னாடியெல்லாம் உயிர் வாழ்றதுக்கு வந்து நிலம், நீர், காற்று, ஆகாயம் இவையெல்லாம் நெருப்பு இவையெல்லாம் தான் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இப்போ அது மட்டும் இல்லை. நம்ம உயிர் வாழணும்னா மெயினாக நமக்கு புவியின் ஈர்ப்பு விசை ரொம்ப முக்கியம், காந்தப்புலமும் ரொம்ப முக்கியம், அடுத்தது இந்த பூமி சுற்றுறது ரொம்ப முக்கியம். இதெல்லாமே ரொம்ப முக்கியமாக இப்போ தோணுது. ஸோ என்ன மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பூமி ஒரு நொடி நின்னா என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத பற்றி கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.